Vimal Vela Ramamoorthy பத்தி இன்ஸ்டால ஒரு பதிவை வெளியிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அப்போ வேல ராமமூர்த்தி அவர்களை பார்த்து பயந்துட்டேன். ரொம்ப கம்பீரமா உக்கிரமான பார்வையில இருந்தாரு. அவர் கூட எப்படி சகஜமா பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆர்டிஸ்ட் ரூம்க்கு வந்து கரிகாலன்னு என்னை கூப்பிட்டு நல்லா பேசினாரு. தன்னோட மனைவி காளியம்மாக்கு karikalan கதாபாத்திரம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் அவர் மேல இருந்த பயம் போச்சு. ரொம்ப கேஷுவலா பேசுவாரு. வீட்ல இருந்து மட்டன் குழம்பு எடுத்துட்டு வந்து எனக்கு சாப்பிட கொடுத்தாரு. எப்பவுமே பங்க்சுவலா இருப்பாரு. வேல ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய குற்ற பரம்பரை நாவலை எனக்கு பரிசா கொடுத்தாரு. ரெண்டு நாள்ல நான் ஃபுல் நாவலையும் படிச்சுட்டு அவர்கிட்ட அந்த புக்கை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணேன். தமிழ் இலக்கியத்து மேல ரொம்ப ஆர்வம் கொண்ட மனிதர். புத்தகம் வாசிக்கிற பழக்கம் எவ்வளவு முக்கியம்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஷூட்டிங்காக சில சமயங்கள்ல நாங்க டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும். அங்கங்க நிறுத்தி எல்லாருக்கும் டீ வாங்கி தருவாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் கூட வேலை செய்யறது ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லி விமல் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. வேல ராமமூர்த்தி அவர்கள் பர்த்டே அன்னைக்கு ethirneechal serial டீம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவுட்டிங் போயிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.